நம்ம இன்றைக்கி கேன்வாஸ் பெயிண்ட் தான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் வந்து ப்ரெஷ் வச்சு எப்படி பெயிண்ட் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். அடுத்தது ஹேண்ட் பெயிண்டிங் பார்த்துருக்கோம், அச்சு பெயிண்டிங் பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கேன்வாஸ் பெயிண்டிங், கேன்வாஸ் வந்து என்கிட்ட இல்லை, இருந்தாலும் ஒரு பேப்பரை கட் பண்ணி எப்படி நம்ம ஈஸியாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆரி ஸ்டாண்ட் வச்சு தான் பெயிண்ட்டு ட்ரேஸ் பண்ணணுமா பெயிண்ட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஆரி ஸ்டாண்டுக்கும் பெயிண்டிங்க்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம ஃப்ரேம் இருந்துச்சுன்னா நம்ம திக்னஸ்க்காக அந்த கிரிப்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஃப்ரேம் யூஸ் பண்ணுறோம். அப்படியே இல்லைனாலும் கீழே நல்லா மொத்தமான நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இப்போ ஒரு A4 ஷீட்லேயே ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வரோம்னா அந்த பிரிண்ட் அவுட் மேலே நம்ம என்ன கிளாத் பெயிண்ட் பண்ணுறோமோ அதை வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஃபோனில் கூட நம்ம ஒரு ஃபோட்டோஸ் பார்க்குறோம்னாக்கா அந்த ஃபோனோட லைட்டுக்கு நல்லா ஈஸியாக நமக்கு பவராக மேலே தெரியும். அந்த மாதிரி நம்ம ட்ரேஸ் பண்ணிக்கலாம். கீழே நார்மலாக நகராமல் இருக்கணும், அவ்வளோதான். நார்மலாக கீழே ஒரு மொத்தமான நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அது மேலே அந்த கிளாத்தை வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு A4 ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வரீங்கன்னா அந்த பிரிண்ட் அவுட் மேலே நீங்கள் என்ன கிளாத்தில் பெயிண்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு பார்த்தீங்கனாலே நல்லா நமக்கு தெரியும். அதை ஒயிட் பென்சிலாலேயோ இல்லை சாக் பீஸ் ஒயிட் பென்சில் வச்சு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஈஸியாக மெலிசாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா சாரீக்கு பெயிண்ட் பண்ணுறீங்கன்னா நல்லா நீட்டாக விரிச்சு விட்டு கீழே மட்டும் நம்ம பெயிண்ட் வந்து கீழே அந்த தரையில் படாமல் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கிறோம். அதுதான் விஷயம். பெயிண்டிங்கில் பொறுத்தளவு நியூஸ் பேப்பர் வச்சுட்டு மேலே நம்ம விருப்பப்படுற மாதிரி எந்த பெயிண்டிங் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து கேன்வாஸ் எப்படி வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு கடையில் நீங்கள் போய் கேன்வாஸ் பெயிண்டிங் பண்ணுற கேன்வாஸ் கேட்டிங்கனாலே அவங்க டிசைன் டிசைனாக நிறைய தருவாங்க. இப்போ ஜஸ்ட்டு ஃபார் ஒரு ஐடியாக்காக தான் நான் இந்த மாதிரி பேப்பரில் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். நீங்கள் கேன்வாஸ் வந்து கடையில் இருக்கும், இல்லை உங்களுக்கு ஈஸியான மெத்தட் உங்களுக்கு கடையில் போய் கேட்க முடியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி டிசைனாக ஒரு பேப்பர் மைக்கா பேப்பரில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம அது மேலே வந்து பெயிண்ட் அடிச்சுட்டே போகிற வேலை தான். இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு கார்னரில் நான் ஒரு கட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து எப்படி நம்ம ட்ரேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ட்ரேசிங் வந்து நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க பேப்பரு. ஆல்ரெடி நம்ம வந்து இந்த அச்சு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஃபிங்கர் கையை வச்சு எப்படி பெயிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ப்ரெஷ் வச்சு எப்படி பெயிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி பார்க்குறோம். நான் இதில் டிப் பண்ணியிருக்கேன். நம்ம இதில் டிப் பண்ணுறதுக்கு வந்து சும்மா இப்போ நான் உங்களுக்கு இந்த அச்சு வச்சதுனால நான் இதுலேயே நான் காட்டுறேன். இல்லைனாக்கா இது நார்மலாக நம்ம ஒரு பிளேட்டில் ஒரு பேப்பரில் கூட பெயிண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டு கிளாத் இருக்கு இல்லைங்களா, வேஸ்ட்டு இல்லை எந்த துணியில் வேணாலும் நீங்கள் அழகாக இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பேப்பரை இந்த மாதிரி நல்லா ஒரு 3-4 வாட்டி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்க, இது போல் நம்ம சாரியோட ஓரங்களில் இல்லை ப்ளவுஸ் கை கிட்ட இந்த மாதிரி நம்ம இதில் எனக்கு பெயிண்ட் இருந்ததுனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நார்மலாக பிளேட்டில் கூட நீங்கள் பெயிண்ட்டை ஊற்றிட்டு லைட்டாக நம்ம டச் பண்ண தானே போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக செஞ்சுக்கலாம். ஒரு பூ மாதிரி பண்ணலாம், இல்லை டைமண்ட் ஷேப்பில் நமக்கு விருப்பப்படுற மெத்தடில். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பெயிண்டிங் தான் இது. பாருங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம். கீழே எது பண்ணணுன்னாலும் கீழே வந்து ஒரு பேப்பர் நம்ம நியூஸ் பேப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறோம். இதுக்கு நடுவில் உங்களுக்கு பிடிச்ச கலரில் நம்ம நடுவில் மகரந்த மாதிரி கொடுத்துக்கலாம். எப்போ பெயிண்ட்டை நம்ம டச் பண்ணாலும் லைட்டாக தண்ணியில் ப்ரெஷ்ஷை நனைச்சிட்டு தொடச்சிட்டு தான் நம்ம மைண்டுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கை ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக பண்ணோன்னா நம்ம விருப்பப்படுற மாதிரி ரொம்ப அழகாக நமக்கு வரும். சுடிதார் டாப்பில், தலைக்காணி உரையில், இல்லை குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸில், சாரீஸில் நம்ம எல்லாத்துலேயும் நம்ம பெயிண்டிங் ஒர்க்கு பண்ணலாம். இதை வந்து நம்ம மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு 3 டேஸ்க்கு வந்து நம்ம அதை எதுவுமே டச் பண்ணாமல் அப்படியே ஓரமாக வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது அது எதுவுமே ஆகாது.
மாடு மேய்க்கும் கண்ணே.
பாருங்க, இதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க. இது பாருங்க, இது வந்து நம்ம கேன்வாஸ் பெயிண்ட் வச்சு யூஸ் பண்ணது அச்சு பெயிண்ட்டு. ரொம்ப ஈஸியாக நம்ம சிம்பிளாக நம்ம கொஞ்சம் பொறுமையாக பண்ணாலே ரொம்ப அழகாக நமக்கு வரக்கூடியது தான்.